வணக்கம் சார்.
வணக்கம்
சார், உங்களை பத்தியும் இந்த ஐஸ் ஃபேக்டரி பத்தியும் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
சார். இது வந்து ice cream company sir, ice cream manufacturing unit. So 2017 நாங்கள் ஆரம்பித்தோம் சார். ஸோ முன்னாடி வந்து ஒரு சின்னதாக ஆரம்பித்து பண்ணோம். இப்போதைக்கு ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பெரிய கெப்பாசிட்டி கோல்டு ஸ்டோரேஜோட ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீமை தரமான ஒரு ஐஸ்கிரீமை தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நாங்கள் பாலில் தான் சார் பண்ணுறோம். ஃப்ரோசன் டெசர்ட் தான், ஆனால் பாலும் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஐஸ்கிரீம்ஸோட நேம் வந்து கொஞ்சம் கரெக்டா ஸ்பெல் பண்ணி சொல்லுங்க சார். இது என்ன நேம் இது?
இது வந்து சார் CUDLO. So இதுதான் என்னோட பிராண்ட் நேம் கட்லோ.
இந்த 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 கட்லோ அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை சொல்லுங்க சார்.
ரகசியம் ஒன்றும் இல்லை சார். அது பேர் வந்து எந்த ஒரு பொருளையோ எந்த ஒரு ஊரையோ மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படிதான் இருக்கணும், பேர் வழக்கமாக அப்படிதான் இருக்கணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து CUDLOன்றது நம்ம ஊரை வந்து ஷார்ட் ஃபார்மாக வச்சு கட்லோ அப்படின்னு வச்சுட்டோம். ஸோ அதில் மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ மண்ணின் மைந்தன் கடலூர், அதனால கட்லோன்னு சொல்லி வச்சுட்டோம் சார். இந்த ஐஸ்கிரீம் கம்பெனி ஆரம்பிச்சு சார் இது ஒரு 7 வருஷம் ஆகுது சார். 2017 நம்ம இதை ஆரம்பிச்சோம் சார்.
சரி சார், கிட்டத்தட்ட வந்து 7 வருஷம் ஆயிருக்கு இல்லைங்களா?
7 வருஷம் ஆகுது
இந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பிசினஸ்ல இருந்தீங்க சார்?
சார். நான் வந்து ஒரு 2 வருஷம் மாடுங்கள்லாம் வளர்த்துருந்தேன் சார். நான் ஒரு 15 மாடு வச்சுருந்தேன். ஸோ நான் படித்து முடிச்ச உடனே எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், அப்பா மாடு பிஸ்னஸ் பண்ணணும், இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் என்ன சொன்னார், எவ்வளோப்பா இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்கேன்னு கேட்டார். நான் இப்போ தானேப்பா படிச்சுட்டு வந்தேன், என்கிட்ட எதுவும் இல்லையேன்னு. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 50% வந்து நீ கொண்டு வாப்பா, 50% நான் தரேன் உனக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அப்பயே அந்த டைம்லேயே அவர் சொன்னார். ஸோ அதை நான் இது பண்ணிவிட்டு நான் வேலைக்கு போயிட்டேன். ஸோ நான் 50% என்னோட பிஸ்னஸ் ப்ராஜெக்ட் காஸ்ட்டோட 50% நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டேன். நான் வந்து சேல்ஸில் இருந்தேன் சார். நான் ஒரு 8 வருஷம் சேல்ஸில் ஒர்க் பண்ணி என் ப்ராஜெக்டோட 50% சேல்ஸை கொண்டு வரதுக்கு எனக்கு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் கொண்டு வந்து கொடுத்து நாங்கள் ஒரு மாட்டு பண்ணையை வச்சோம். எனக்கு என்ன பிளானுன்னா மாடு, ஆடு, மீன் பண்ணை எல்லாம் ஒரே இதில் இன்டகிரேட்டட் ஃபார்மிங்காக பண்ணணுன்றது என்னோட ஆசை. இதுக்காக பிளான் பண்ணி எங்கள் சொந்த ஊரில் ஒரு 5 ஏக்கர் நிலம் வாங்கி வச்சிருந்தோம் படிக்கக்குள்ளேயே. ஸோ படிச்ச ஒரு 8 வருஷம் கழித்து திருப்பி அந்த மாட்டு பண்ணையெல்லாம் போய் ஆரம்பித்து, கஷ்டமானது மாடுன்றது தெரியும், அதை வச்சுட்டு மீதி எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்து பண்ணக்குள்ள 2 வருஷம் ஆயிடுச்சு. மாடே பயங்கர கஷ்டம். ஒரு 15 மாடு வளர்க்குறது எவ்வளோ கஷ்டன்றது நான் போன பிறகு தான் தெரிஞ்சேன். நீங்கள் பேப்பரில் கால்குலேட் பண்ணுறது, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி, எல்லாருமே போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு மாடு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கும்னு சொல்றதெல்லாம் ஈஸியாக வாயால் சொல்லிடலாம். ஆனால் மாடை வளர்த்து பார்க்கக்குள்ளதான் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக எவ்வளோ நீங்கள் தீனி கொடுத்தா எவ்வளோ அந்த மாடு கறக்கும்ன்றது அப்போ தான் தெரியும். அதெல்லாம் நான் வந்து செலவு பண்ணி தான் நான் அதை கற்றுக்கிட்டேன். ஸோ மாடு வந்து மாடுங்களுக்கு நோய் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. பால் வந்து எனக்கு ஈஸியாக வெளியிலேருந்து ஃபார்மர்ஸே கொடுத்துட்டாங்க, விவசாயிங்களும் நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. ஆனால் மாடுலேருந்து பால் கறக்கிறது ரொம்ப கஷ்டம். 15 மாடு வச்சுருந்தேன், 10-12 கன்றுக்குட்டி வச்சுருந்தேன். அதெல்லாம் தீனி போட்டு பராமரிக்கிறது நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதனால 2 வருஷம் கழிச்சு இந்த ப்ராஜெக்ட்டும் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மாட்டு ஷெட்டெல்லாம் விட்டுட்டு அப்படியே கம்பெனிக்கு அப்படியே திருப்பி வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்பயே செட் கார்டெலாம் போட்டேன். செட் கார்டெலாம் போட்டு வியாபாரம் பண்ணியிருந்தேன். லோக்கல் சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மாடுங்க செட் ஆகாதனால நம்ம இந்த வியாபாரத்தை பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டேன். சென்னைக்கு போய் ஒரு வருஷம் வேலைக்கு போயிட்டு ஒரு சேஞ்ச் இருக்கட்டும்னு பண்ணிட்டு திருப்பி வந்து பிஸ்னஸ் தான்றது நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த 2019-17 ஐஸ்கிரீம் கம்பெனி ஆரம்பித்தேன். இதுவும் வந்து நம்ம சும்மா ஆரம்பிச்சிடல. NDRI national dairy research development அந்த போர்டில் கர்நாடகாவில் இருக்கு. அவங்கள்ட்ட போய் நம்ம முறையாக ஒரு 10 நாள் கற்றுக்கிட்டு தான் இந்த ஐஸ்கிரீம் ஃபீல்டுக்கே வந்திருக்கோம்.
சரி சார், நீங்க வந்து ஒரு விவசாயம், ஃபார்மிங், இன்டகிரேட்டட் ஃபார்மிங் இந்த மாதிரிலாம் ஒரு ஆர்வம் இருந்த உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து நீங்க வேற ஏதாவது பிசினஸ் வந்து நீங்க பண்ணிருக்கலாம். ஆனா இந்த ஐஸ்கிரீம்ஸ் பண்ணணும், ஐஸ்கிரீம் ஃபேக்டரி ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான எண்ணம் எப்படி சார் வந்தது?
சார் பால் சம்பந்தமான ஐட்டம்ன்றது முடிவு பண்ணியாச்சு சார். அதனால தான் மாடுக்கு போனேன். மாட்டுலேருந்து பால், பால்லேருந்து தயிர் செட் கார்டு போட்டு பாக்கெட்டில் போட்டு ஃபாயில்லாம் போட்டு பக்காவாக பிரிண்டிங் போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ தயிர் மட்டும் அந்த மாடு கான்செப்ட் அது கூட தயிர் இருந்தது செட் ஆகலை. ஸோ அதனால அதை அப்படியே விட்டுட்டு ஐஸ்கிரீம் வந்து ஒரு டிமாண்ட் இருந்தது சார், ஒரு கேப் இருந்தது. அதை நான் பார்த்தோம். எப்படின்னா ரிசர்ச் பண்ணிக்குள்ள தயிர், நெய், வெண்ணெய் அப்படின்னு போனீங்கன்னா உங்களை வந்து ஒரு ரேட்டிங் பண்ணக்குள்ள இதெல்லாம் ஒரு ரேட்டிங்ல இருந்தது. ஐஸ்கிரீம்னு சொல்லக்குள்ள அது ஏதோ ஒரு பன்னாட்டு நிறுவனம், ஒரு வெளிநாட்டு பொருள் மாதிரியே மக்கள் பார்த்தாங்க. அந்த மோகம் வந்து ஐஸ்கிரீம் மோகம் வந்து அது யாரும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஐஸ்கிரீம் எடுத்தா வந்து பால் தான். ஸோ அதில் ஐஸ்கிரீம் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லாம் விரும்புவாங்க, வரவேற்பு நல்லா இருக்கும்ன்றத மார்க்கெட் ஸ்டடி பண்ணோம் சார், ரிசர்ச் பண்ணோம். ஸோ நம்ம ஊர்லேயே போய் ஈவெண்ட் ஆர்கனைசரு கடைங்களுக்கெல்லாம் போய் பார்க்கக்குள்ள ஒரு ரிசர்ச் பண்ணி சர்வே எடுத்தோம். இதில் வந்து ஐஸ்கிரீம் உங்களுக்கு லோக்கலில் வந்தால் நீங்கள் வாங்கிக்குவீங்களா, எவ்வளோ ரேட்டு கொடுத்தா வாங்குவீங்க, இது வந்து இந்த மாதிரியான பொருள் இருக்கும், பாலில் போட்டு தரமாக கொடுத்தா வாங்குவீங்களா அப்படின்றதெல்லாம் ரிசர்ச் பண்ணி தான் ஐஸ்கிரீம் ஃபீல்டுக்கு வந்தோம். ஏன்னா ஈஸியாக உடனே வந்துட முடியாது. ஸோ அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, நிறைய பேர் கல்யாண ஃபங்க்ஷன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஐட்டங்கள் வந்து தேவைப்படுதுங்க. பெரிய கம்பெனியில் சில டைம் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிடுறாங்க, சீசன் டைமில் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. லோக்கல்லே இங்கே இருந்ததுன்னா நாங்கள் வாங்கிக்குவோம் அப்படின்னு பரவலாக சொன்னதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் கம்பெனியை நாங்கள் ஆரம்பித்தோம்.
சரி சார், இப்போ ஐஸ்கிரீம்ன்றது வந்து ஒரு சீசனல் பிஸ்னஸ் தான் இது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க கிட்டத்தட்ட 7 வருஷம் கடந்து வந்திருக்கீங்க. இந்த 7 வருஷத்துல வந்து சீசன் இல்லாத டைம்ல வந்து நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
சார், சீசன் நான் எப்படி பார்க்குறேன்னா சார், சீசனில் அதிகப்படியாக இருக்கும், அன்சீசனில் சேல்ஸ் இருக்கும், இல்லாமல் போகாது. சேல்ஸ் இல்லாமல் போகாது, சேல்ஸ் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் விஷயம். ஏன்னா சீசன் சீசன் சொல்லிட்டு அந்த டைமில் பீக்கில் இருக்கும், மற்ற டைமில் கம்மியாக இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வச்சுருக்கோம். அன்சீசனில் பார்த்தீங்கன்னா கோல்டு ரூம்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரீசர் மட்டும் தான் ஓட்டுவோம். இப்போ ஐஸ்கிரீமில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவு எது அதிகமாக ஆகுதுன்னா கரண்ட் பில்லில் தான் உங்களுக்கு மேஜரான செலவு ஆகுது. ஸோ அப்போ கோல்டு ரூம் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரீசரில் மட்டுமே தேவையான அளவு வச்சுக்கிட்டா போதும், உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாயிடும். Man power okay fine, man power இருக்கவங்களை வச்சு நம்ம அன்சீசனில் வேலை இல்லைன்னு சொல்லாமல் மேன் பவர் வச்சு வேலை கொடுத்துடலாம், வேலை கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த பவர் கன்சப்ஷன் மட்டும் பண்ணால் போதும், உங்களுக்கு மீட் அவுட் பண்ணிடலாம்.
சரி சார், இப்போ நம்ம இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் இல்லாம பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்யாணங்கள்லையும் இப்போ ஐஸ்கிரீம்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. விசேஷ விசேஷ வீடுகள்ல எல்லாருலயுமே இப்போ வந்து ஐஸ்கிரீம்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க என்னென்னலாம் நீங்க ஈவெண்ட்ஸுக்கு கொடுக்குறீங்க சார்?
சார், நாங்கள் ஈவெண்ட் ஆர்கனைசருக்கே கொடுக்குறோம் சார். நாங்கள் மேனுஃபேக்சரர் இல்லாமல் ஈவெண்ட் ஆர்கனைசர் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ புதுசாக பிஸ்னஸ் தொடங்குறவங்களும் ஈவெண்ட் ஆர்கனைசராக ஆகலாம். ஸோ அவங்களுக்கும் வந்து நம்ம ஐஸ்கிரீம் கொடுக்குறோம் கம்மியான ரேட்டில். இது இல்லாமல் இப்போ லோக்கல்லே இருக்கிறவங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ் பண்ணணும், ஒரு மேரேஜஸ்ஸு, ஒரு பார்ட்டிஸு, ஒரு காது குத்து, ஒரு மஞ்சள் தண்ணி, அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே ஐஸ்கிரீம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து டைரெக்டாக சப்ளை பண்ணுறோம் சார். அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ சிம்பிளாக வேணும்னா சிம்பிளாக கொடுப்போம், இல்லை நல்லா ப்ரீமியமாக கொடுக்கணும்னு சொன்னால் ப்ரீமியமாகவும் தருவோம். ஸோ அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் சார். அவங்க கடலூர், பாண்டி, இந்த நான் சொன்ன 4 டிஸ்ட்ரிக்ட்லையுமே நாங்களே பண்ணித்தரோம்
சரி சார், எத்தனை விதமான ஐஸ்கிரீம்ஸ் இருக்கு சார்?
சார். நாங்கள் வந்து 4 லிட்டர் பல்கில் எல்லா வெரைட்டியுமே பண்ணுறோம் சார். பொதுவான வெரைட்டி வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, மேங்கோ, இந்த சாக்லேட், பட்டர்ஸ்காட்ச், பிளாக் கரண்ட் வந்து பொதுவாக யாராவது கடைக்கு போனால் என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்டால் இந்த ஐட்டத்தில் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம். இது இல்லாமல் நம்ம வந்து குல்ஃபிலே பல்க் பண்ணுறோம். மலாயு, பட்டர்ஸ்காட்சு, கேசர் பாதாமு, கேசர் எலாச்சி, இன்னும் அந்த குல்ஃபி ஃப்ளேவர்லேயே வந்து மேங்கோ, பட்டர்ஸ்காட்சு இதெல்லாம் வேற பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி தரோம். ஸோ மக்கள் வந்து இந்த மாதிரி ரேட்டில் இந்த மாதிரி எனக்கு வேணும்னு சொன்னால் அந்த மாதிரி மாஸ் பிராண்ட் ஐட்டமும் வச்சுருக்கோம். எனக்கு ப்ரீமியமாக வேணுங்க, நம்ம ஊரில் இந்த மாதிரி யாரும் போட்டிருக்க கூடாது, நம்ம ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அவங்களுக்கு பண்ணி தரக்கூடிய ஐட்டமும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் கஸ்டமைஸ் தான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து. ஸோ நம்ம பண்ணுறது என்னென்ன மேனுஃபேக்சரிங் என்னென்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா சார், 4 லிட்டர் பல்க். ஸோ இந்த 4 லிட்டர் பல்க் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் 4 லிட்டரு, 4 லிட்டர் 2 kg இது பண்ணிட்டு இருக்கோம். இதில் எல்லா ஃப்ளேவர்ஸும் பண்ணுறோம் sir. Vanilla, strawberry, pista, mango, chocolate, butterscotch, black currant இது எல்லாமே பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ரோல் அபுகட்டான்னு சொல்லுவாங்க. இது 1 லிட்டரு. இது வந்து மலாய் ஃப்ளேவரில் பண்ணுறோம். இன்னும் 2-3 ஃப்ளேவர்லையும் இதில் பண்ணுறோம். இது இல்லாமல் 4 லிட்டர் casata பண்ணிட்டு இருக்கோம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேருக்கு சர்வ் பண்ணலாம். கல்யாணத்தை ஃபங்க்ஷன்ஸில் 50 பேருக்கு இதை சர்வ் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா முந்திரி இருக்கும், கீழே வந்து கேக்கு ஜாம் இருக்கும், கீழே வந்து 3 ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன ஃப்ளேவர் சொல்கிறீங்களோ இதை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். ஃபங்க்ஷன்ஸ் முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா, ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா, சாம்பிள் பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா, இந்தந்த ஃப்ளேவர்ஸ் எனக்கு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா நாம் அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி.
சரி சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நீங்க சப்ளை கொடுத்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து நம்ம ஐஸ்கிரீம்ஸ் கிடைக்குது சார்?
சார் நம்ம ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் கிடைக்குது, திருவண்ணாமலையில் கிடைக்குது, திருப்பத்தூரில் கிடைக்குது, தஞ்சாவூர், கும்பகோணம், அடுத்து திருச்சி, இந்த மாதிரி பெரிய பெரிய டவுனில் இந்த மாதிரி டவுனில் கிடைக்குது சார். நம்ம சுற்றி ஒரு 200 கிலோமீட்டர் ரேடியஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரி சார், நீங்க வந்து இது என்ன மாதிரி பிசினஸ் மாடல்ல கொண்டு போறீங்க சார்? டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி மாடல்ல கொண்டு போறீங்களா, டைரக்ட் சப்ளைல கொண்டு போறீங்களா, என்ன மாதிரி பிசினஸ் மாடல் வச்சிருக்கீங்க சார் நீங்க?
சார் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மாடல் தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ அந்த ஊரில் யார் எடுத்து பண்ண முடியுமோ அவங்களுக்கு வந்து நாம் வந்து சரக்கு கொடுத்துறோம். பல்க்கு தான், 4 லிட்டர் பல்க்கு தான். அவங்க வந்து கடை கடையாக எடுத்துகிட்டு போய் அவங்க சர்வீஸ் பண்ணி கலெக்ஷன் வாங்கிக்குவாங்க. காசோ கேஷ் அண்ட் கேரியோ கலெக்ஷனோ அவங்க பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே ஒன்றே ஒன்று தான். பெருசாக ஒரு ஃப்ரீசர் வந்து ஒரு 1000 லிட்டர் ஃப்ரீசரோ இல்லை 700 லிட்டர் ஃப்ரீசரோ வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா போதும். ஸ்டாக் எடுத்துகிட்டு போய் அதில் அடுக்கிடுவோம். அவங்க அங்கேருந்து பேக்கில் இல்லை பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டு அவுட்லெட்ஸ்லாம் சர்வீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் பண்ணுறோம்.
சரி சார், இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க சொன்ன நகரங்கள் இல்லாம மற்ற ஊர்களுக்கும் நீங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபர்ஸ் பண்றீங்களா? அப்படி பண்றீங்க அப்படின்னா நீங்க அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து என்னென்ன நாம்ஸ்லாம் நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்?
சார் நாம்ஸ் எதுவுமே கிடையாது சார். அவங்க வந்து உழைக்கணும்னு அவங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும் சார். சம்பாதிக்கணும், அப்புறம் உழைக்கணும், இந்த ஃபீல்டு ஓகேன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாலே போதும்.
நாம் அவங்கெல்லாம் நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக மாறலாம் சார். இப்போ வந்து தூத்துக்குடியில் ஒருத்தர் கேட்குறாரு. ஸோ நம்ம இங்கேருந்து தூத்துக்குடி 460 கிலோமீட்டர். ஸோ அங்கே வந்து நம்ம சப்ளை பண்ண முடியாது. முடியாதுன்னா அவர் வால்யூம் கொடுக்கணும். இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் கட்டுப்படி ஆகிற மாதிரியான வால்யூம் கொடுத்தாருன்னா நம்ம பண்ணலாம். அதுக்கு நாம் என்ன பண்ணணும், திருச்சி வரைக்கும் நம்ம இருக்கோம். அடுத்தது மதுரையில் ஆள் யாராக இருந்தால் அவங்க கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது தூத்துக்குடிக்கு போகலாம். ஸோ நம்ம திருச்சி வரைக்கும் தான் இப்போ இருக்கிறோம். ஸோ அந்த வழியில் யாரெல்லாம் கேட்குறாங்களோ, இப்போ திருச்சி போகிறோம்னா நம்ம உளுந்தூர்பேட்டை கொடுப்போம். வழியில் இது திருச்சி கொடுத்துட்டு தஞ்சாவூர் கொடுத்துட்டு ரூட் அப்படி தான் செட் பண்ணுவோம். ஸோ அப்போ தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் கொடுக்கலாம். பட் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் நாங்கள் வந்து ரீச் ஆகி கொடுக்கறதுக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த லிங்க்ல நம்மளுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். என்னோட நம்பர், நீங்கள் என்னை கால் பண்ணலாம். ஏதாவது டவுட்ஸ்னால் கேளுங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்கலாம். உங்கள் ஏரியாவில் கேப் இருந்ததுன்னு சொன்னாக்கா உங்களுக்கு தரலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லாம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks.